அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புனித ரமலான் மாதத்துடைய இறுதி கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த புனித மாதம் எங்களை கடந்து போயிடும். அடுத்து வரப்போகிறது ஹஜ்ஜுடைய காலம். ஹாஜிகள் புனித ஹஜ் யாத்திரையை மேற்கொள்றதை எங்களால் பார்க்க முடியும். எங்கள் எல்லாருக்கும் இந்த ஹஜ்ஜுடைய பயணம் கடமையாக்கப்பட்டது. ஆனால் இப்போ ஹஜ் முகவர்கள் சொல்லக்கூடிய விலைகளை பார்த்தா அது எங்களுக்கு எட்டா கனியாக போயிடும். வசதி இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ஹஜ் பயணத்தை மேற்கொள்றதா இருந்தால் வசதி இருந்து உடல் ஆரோக்கியமாக இருந்தால் கூட இந்த ஹஜ் முகவர்கள் சொல்லக்கூடிய விலைகளுக்கு பயம்தான் வருது. புனித யாத்திரை ஒரு வியாபாரமாக மாறிடுச்சு. இந்த ஹஜ்ஜை பல மாஃபியாக்கள் கையாளுறாங்க. இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறேன். இந்த நோம்புடைய காலத்தில் என்ன மௌலானா இதை பற்றி நீங்கள் பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். நோம்புடைய காலத்தில் தான் இதை பேசணும். நோம்பை மையப்படுத்தி தான் இந்த ஹஜ் பயணத்துக்குரிய விண்ணப்பங்கள் சேகரிக்கப்படுவது, ஹாஜிகளுக்கு தூண்டிகள் வீசப்படுவது. ஒவ்வொரு ஹாஜிகளுக்கும் வித்தியாச வித்தியாசமான தூண்டிகள் வீசப்படும். எங்களிடத்துல ஹை கிளாஸ் பேக்கேஜ் இருக்குது. 45 லட்சம், 40 லட்சம், 43 லட்சம், 44 லட்சம், 38 லட்சம், 35 லட்சம், இது மாதிரி பல கதைகள். இது எல்லாத்துக்குரிய ஆதாரத்தோடு தான் உங்களிடத்துல பேசுகிறேன். எந்த மாதிரி மாஃபியாக்கள் இதுக்குள்ள செயல்படுது, அது எப்படி செயல்படுது, அதுக்கு முன்னாடி இந்த புனித பயணம் வந்து ஒரு மாஃபியாவாக மாறினது எப்படி? மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் 2005ஆம் ஆண்டு ஆட்சிக்குள்ள வராரு. அவர் வந்ததுமே சர்வநாசம். 2005ஆம் ஆண்டு ராஜபக்ஷ ஆட்சி வந்ததும் சரி, நாடு சர்வநாசம் அடைஞ்சதும் சரி, எல்லா துறைகளும் அவங்க குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள போனதும் சரி, அதோட எங்களுடைய ஹஜ் துறையும் அவங்க குடும்பத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சு. எங்களுக்கு ஹஜ்ஜுடைய காலம் பொற்காலம்னு சொல்லலாம். 2015லிருந்து 19 வரைக்கும் ஹலீம் அவர்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் ஹாஜிகளுக்கு ஒரு சரியான வழிகாட்டல் அமைச்சு. ஜஹரானுடைய குண்டுவெடிப்பு நடக்குது, அதோட மண்ணை கவிச்சு கோட்டாபய ராஜபக்ஷ முஸ்லிம்களுக்காக இருந்த ஒரு மினிஸ்ட்ரியையும் இல்லாமாக்கி அதை புத்த சாசனைக்கு கீழே கொண்டு வந்தார். இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் அடிமைகளாக இருக்கிறோம். எங்களுடைய உழைப்பு இந்த ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் அவங்களுடைய கைக்கூலிகளுக்கும் வாய்க்கரிசியாக போய் சேருது. எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். ஏன்னா இதில் பல நூறு கோடிகள் புழங்கப்படுவது. அது எப்படின்றத தான் உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்ல போகிறேன். இந்த பல நூறு கோடிகளில் பல கோடிகளை நாங்களும் தட்டிக்கொள்ளணும் அப்படின்ற இடத்துல தான் ராஜபக்ஷ குடும்பம் இருந்து வருது. உங்களுக்கு தெரியும், இந்த ராஜபக்ஷ குடும்பம்னு சொல்றது லேசு பாசான சாமா இல்லை. எல்லா துறைகள் பிச்சைக்காரங்கிட்ட கூட வரி வசூலிச்ச ஒரு கூட்டம். அப்போ ஹஜ்ஜாஜிகளை விட்டு வைப்பாங்களா, இல்லை ஹஜ் முகவர்களை விட்டு வைப்பாங்களா? 2005ஆம் ஆண்டு ராஜபக்ஷ குடும்பம் எப்படி இந்த ஹஜ்ஜை கைப்பற்றினாங்களோ அதை தொடர்ந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களை அந்தந்த துறைகளுக்குள்ள கொண்டு வச்சாங்க. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், அவங்க குடும்பம் தான் எல்லா துறைகளுக்குள்ளேயுமே இருந்து வருது. ஆனால் இந்த ஹஜ்ஜுக்குள்ள அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரையும் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அதனால அவங்க குடும்பத்தோட ஒட்டி செயல்படக்கூடிய சில முஸ்லீம் பேர் தாங்கிகளை கொண்டு வந்து பூத்தி விட்டாங்க. இப்போ அந்த பேர் தாங்கிகள் தான் மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் செயல்பட்டு வராங்க. இவர் தான் இப்ராஹிம் அன்சார் ஹஜ் கமிட்டியுடைய சேர்மன். இவருக்கு பல பிரச்சனைகள் வந்துச்சு, பல விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் இவர் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதன், நேர்மையாக செயல்படக்கூடிய மனிதன். நேர்மைக்கு ஒரு அடையாளம்னு சொன்னால் அது இப்ராஹிம் அன்சாரை தான் குறித்து சொல்லலாம்.
நேர்மையின் சிகரம்னு தான் நான் அவருக்கு பேர் வைக்கணும்னு நினைச்சேன். ஆனால் வைக்க முடியலைன்னா இவரை பற்றி பல விஷயங்களை நான் தேடி பார்த்துட்டேன். இந்த பல விஷயங்களை உங்களிடத்துல சொல்லணும். எல்லாத்துக்கும் முன்னாடி 2022ஆம் ஆண்டு இந்த இப்ராஹிம் அன்சார் நான் இந்த ஹஜ் கமிட்டி தலைமைத்துவத்திலேருந்து விலகி போறேன்னு சொல்லி ரிசைன் லெட்டரை கொடுத்தாராம் புத்த சாசன அமைச்சர் விதுர விக்ரமநாயக்கி. அவர் அந்த ரிசைன் லெட்டரை பொறுப்பெடுக்கலை. ஏன்னு கேட்டால், தூத்த விளக்குமாறு தான் சரியாக தூக்கும். புதிய ஒரு விளக்குமாறை கொண்டு வந்து நான் தூக்க போனேன்னு சொன்னால் அங்கங்கே குப்பைகள் கொட்டப்பட்டு இருக்கும், அது பெரிய ஒரு பிரச்சனை. அதனால நான் இருக்கும் வரைக்கும் நீங்களே இந்த குப்பையை தூத்துக்கிட்டு போங்கன்னு சொல்லி இவரே உட்கார வச்சுட்டாங்க. இந்த புனித ஹஜ் யாத்திரையை ஒரு வியாபாரமாக்கி அதுக்குள்ள பல மாஃபியாக்கள் செயல்பட்டு வருவதுன்னு சொல்லி பலரும் குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. ஆனால் யார் அந்த மாஃபியாக்கள்னு சொல்லி யாருமே யாரையுமே அடையாளப்படுத்தலை. இதோ பார்த்துக்கோங்க, இவங்க தான் அந்த மாஃபியாக்கள். இதில் 9 பேர் இருக்கிறாங்க. இவங்க லைஃப் டைம் மெம்பர்ஸ். இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எவன் கேடு கெட்டு நாசமாக போனாலும் இவங்க அதே இடத்துல இருப்பாங்க. இதில் முதல்ல மேலே இருக்கிறது இக்ரா ட்ராவல்ஸ் ஜெசீம், அதோடு இருக்கிறது அம்ஜா ட்ராவல்ஸ் அம்ஜரீன், அதுக்கு அடுத்து இருக்கிறது சேஃப்வே ட்ராவல்ஸ் ஃபாரூக், அதுக்கு கீழே இருக்கிறது எம்பிஎஸ் ட்ராவல்ஸ் அமானுல்லா, அதுக்கு அடுத்து நடுவில் இருக்கிறது ட்ராவலர் குளோபல் டெஸ்டினேஷன் ரிஸ்மி ரியால், அவரோட பக்கத்தில் இருக்கிறது அமானத் ட்ராவல்ஸ், கீழே பார்த்தீங்கன்னா ஏஷியன் ட்ராவல்ஸ் நௌஃபர், அதுக்கு அடுத்து நடுவில் அந்த ஃபோட்டோ இல்லாமல் இருக்குது அது வந்து எம்என் ட்ராவல்ஸ் அப்துல்லா, அதை தொடர்ந்து பரக்கத் ட்ராவல்ஸ் அவுன் அவுஃப். இவங்க எல்லாமே ஹாஜிகள், சமூகத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் யூத மொழியில் செயல்படக்கூடியவங்க. யூதர்கள் எப்படி உலக வியாபாரம் அத்தனையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் வித்தியாசம். இலங்கையில நடக்கக்கூடிய ஹஜ் வியாபாரம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு தேவையானவங்களை மட்டும்தான் இவங்க பக்கத்தில் எடுப்பாங்க, தேவையில்லாதவங்களை காலப்போக்கில் அழகாக வெட்டி விட்டுருவாங்க. இவங்க அத்தனை பேருமே ஹஜ் கமிட்டி தலைவர் இப்ராஹிம் அன்சாருடைய நெருங்கிய கூட்டாளிகள். அதனால தான் அவர் கொஞ்சம் சரி பாகுபாடு காட்டாம அள்ளி அள்ளி இவங்களுக்கு கோட்டாக்களை வழங்குவார். இந்த தடவை எப்படி கொடுத்துருக்காருன்னு சொன்னா, இக்ரா ட்ராவல்ஸுக்கு ஒரு 58, அம்ஜா ட்ராவல்ஸுக்கு ஒரு 48, சேஃபியா ட்ராவல்ஸுக்கு ஒரு 76, எம்பிஎஸ் ட்ராவல்ஸுக்கு ஒரு 78, இந்த ட்ராவலர் குளோபலுக்கு ஒரு 40, அமானத் ட்ராவல்ஸுக்கு ஒரு 84, ஏசியன் ட்ராவல்ஸுக்கு 74, எம்என் ட்ராவல்ஸுக்கு 90, பரக்கத் ட்ராவல்ஸுக்கு 84. இந்த மாதிரி வாரி வழங்குவார். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுடைய கைட்லைன் எப்படின்னா, ஒரு முகவருக்கு கூடுதலாக பார்த்தா மேக்சிமம் 50 கோட்டாக்கள் தான் வழங்கப்படணும். ஆனால் இப்ராஹிம் அன்சார் ரொம்ப வித்தியாசப்பட்டவர். அவருக்கு தாராள மனசு இருக்கு, அள்ளி அள்ளி வழங்க. அதே போல அவரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனையும் மிஞ்சின ஒரு மேதன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணக்குல ஸ்ரீ ராமானுஜத்தை மிஞ்சின ஒரு புலின்னு கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னா ஒரு புதுவிதமான கணக்கை போட்டு தான் இவர் கோட்டாக்களை டிவைட் பண்றாராம், பிரிச்சு கொடுக்குறாரு. அந்த கணக்குகள் எப்படின்றதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்ப புதுசா ஒரு முகவர், அவர் கடந்த ஒரு 3 வருஷம் இந்த தொழில இருந்திருப்பார்.
அவர் அந்த 3 வருஷத்துலையும் முதல் வருஷத்துல ஒரு 30 பேரை ஹஜ்ஜுக்கு கூட்டி போயிருப்பார். ரெண்டாவது வருஷம் வந்து ஒரு 20 பேரை கூட்டி போயிருப்பார். கடந்த வருஷம் ஒரு 15 பேரை கூட்டி போயிருப்பார். இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 65 வரும். இதை வந்து 3ஆல பிரிப்பார். பிரிச்சுட்டா அது 21 வந்து நிற்கும். அப்ப வர இருக்கும் வருஷத்துல இந்த 21 சேர்ப்பாங்க. கடந்த வருஷத்துடைய 15ஐயும் அதுக்கு முந்தின வருஷத்துடைய 20ஐயும் சேர்ப்பாங்க. சேர்த்தா அது மொத்தமாக 56 வந்துடும். அதை 3ஆல பிரிப்பாங்க. பிரிச்சா அது 18ல வந்து நிற்கும். அப்ப இவருடைய கணக்குப்படி ஒரு ஹஜ் முகவர் 21 கோட்டாக்களை பெற்றிருந்தாருன்னு சொன்னா அடுத்து அவர் பெற போறது வந்து 18, அதுக்கு அடுத்து 15 ஆயிடும். காலப்போக்கில் அவரை காணாம போயிடும். அதே மாதிரி 2024க்குரிய கோட்டா இப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல ரொம்ப பேர் வந்து 10 எடுத்திருக்கிறாங்க. இவங்க இன்னும் 2 வருஷம் போகும்போது அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க. இது மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளை தட்டி அனுப்புறது தான் இவங்களுடைய புதுவிதமான ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் வந்து கண்டிப்பாக மாறணும். இந்த சிஸ்டத்தால் வந்து புதுசாக வளர்ந்து வரக்கூடிய எந்த ஒரு ஹஜ் முகவரும் இந்த வியாபாரத்துக்குள்ள இருக்க மாட்டாங்க, இந்த திமிங்கிலங்களை தவிர, இந்த மாஃபியாக்களை தவிர. இந்த மாஃபியாக்களுடைய செயல் திட்டங்கள் ஒன்று தான் இது. இந்த மாஃபியாக்களுடைய திட்டப்படி தான் இந்த இப்ராஹிம் அன்சார் என்று சொல்லக்கூடிய இந்த கணக்கு மீது ஸ்ரீ ராமானுஜம் செயல்படுத்தி அறிமுகப்படுத்தின இந்த கணக்கு. இந்த கணக்கு இப்படியே ஒரு தொடர்கதையாக போச்சுன்னு சொன்னால் எதிர்காலத்தில் ஹஜ் யாத்திரைக்கு கூட்டி போகக்கூடிய உண்மையான நல்ல முகவர்கள் இருக்க மாட்டாங்க இந்த மாஃபியாக்களை தவிர. 2024ஆம் ஆண்டுக்கு இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட கோட்டா 3500 ஹாஜிகள். அப்போ புத்த சாசன அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க இன்னொரு 500 எங்களுக்கு சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி சவுதி அரசிடம் கேட்டிருக்கிறார். அது நடக்குமா அப்படின்றத கொஞ்சம் பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்கணும். அதுக்கு அடுத்து சொல்ல போனால் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 3500 hajj quota அனுமதி பெற்றிருக்கக்கூடிய முகவர்களுக்கு போய் சேரணும். இந்த ஹஜ் முகவர்களை பாயிண்ட்ஸ் பேஸில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஒருத்தருக்கு 50 பாயிண்ட்ஸுக்கு மேலே இருக்கும். அப்போ தான் அவர் இந்த ஹஜ் முகவராக செயல்பட முடியும். அந்த 50 பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்களுடைய முன்னாள் நடவடிக்கைகள், முந்தைய காலங்களில் அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி, எந்த மாதிரி அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பல தேடல்கள் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் எப்படி இருக்குது, அவங்க எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய சலுகைகள் எப்படி இருக்குது, இப்படி பலவிதமான தேடல்களை பண்ணி தான் இந்த முகவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் 2023 சுமார் 13 முகவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்குரிய லிஸ்ட் தான் இது. இவங்க அத்தனை பேருமே இப்போ நான் சொன்ன கிரைட்டீரியா இல்லாமல் 50க்கு கீழே பாயிண்ட்ஸ் எடுத்தவங்க தான். ஆனால் இப்ராஹிம் அன்சார் அவரோட தாராள மனசோட அவங்க அத்தனை பேரையுமே செலக்ட் பண்ணினார் கடந்த வருஷத்தில். தொடர்ந்து பல விமர்சனங்கள் வந்ததுனால 2024க்குரிய ஹஜ் முகவர்களை ரொம்ப வித்தியாசமாக தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் உங்ககிட்ட. நாங்கள் எந்த பொருளை வாங்கினாலும் அதுக்கு ஒரு ப்ரைஸ் கண்ட்ரோல் இருக்குது, இதுதான் விலைன்னு சொல்லியிருக்குது. ஆனால் இந்த ஹஜ் பல கோடிகள் புழங்கக்கூடிய வியாபாரத்தில் மட்டும் எந்த விதமான ஒரு ப்ரைஸ் கண்ட்ரோலும் இல்லை. 2023 Muslim religious and cultural affairs உத்தியோகபூர்வமாகவே வெளியிட்றாங்க. இதுதான் ஏஜென்ட் மார்க், இவங்களை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், இதுதான் அவங்க வாங்கக்கூடிய ப்ரைஸ். வெக்கமா இல்லையா? இந்த ஹஜ் பயணத்துக்கு உண்மையாக எவ்வளோ செலவு போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு இவ்வளோ தான் நீங்கள் எடுக்கணும், இவ்வளோ தான் நீங்கள் ஹாஜிகள் கிட்ட சார்ஜ் பண்ணணும்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டத்தை ஏன் உங்களால் கொண்டு வர முடியாது? அதை வெக்கம் இல்லாமல் நீங்களே இவ்வளோ இவ்வளோ அவங்க சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லி வெளியிடுறீங்க.
நான் இதை ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? லோவஸ்ட் ப்ரைஸில் ஒருத்தர் வந்து கோட் பண்ணியிருக்காரு 15,10,000. அதில் ஹையஸ்டாக ஒருத்தர் அவருடைய விலையை கோட் பண்ணியிருக்காரு 40,62,500. பாட்டா கம்பெனி விலை 500. அதே மாதிரி இந்த கடந்த வருஷம் பிளாக் மார்க்கெட்டில் 45 லட்சம் வரைக்குமே சார்ஜ் பண்ணி கூட்டி போனாங்க. இதில் பிளாக் மார்க்கெட் வேறு. இந்த புனிதமான வியாபாரத்துக்குள்ள பிளாக் மார்க்கெட் வியாபாரம் கூட இருந்து வருது. கேட்கறதுக்கே வெக்கமா இல்லையா? அப்போ இந்த புனித பயணத்தை லோவஸ்ட் ஹையஸ்ட்னு சொல்லி கேட்டகரி பண்ணி இவங்களே காட்டியிருக்கிறாங்க. இப்போ அப்பாவி ஹாஜிகள் என்ன நினைப்பாங்க, குறைய விலை கொடுத்து கூட்டி போகக்கூடியவங்க சலுகைகளை குறைச்சி தருவாங்க, விலைகளை கூட்டி கூட்டி கொண்டு போகக்கூடியவங்க சலுகைகளை அதிகப்படுத்தி தருவாங்க. நம்பிடாதீங்க, யாருமே சொர்க்கத்திலேருந்து மெத்தைகளை உங்களுக்கு அனுப்பிச்சு தர போகிறதில்லை. யாருமே சொர்க்கத்திலேருந்து காற்றையோ சாப்பாடையோ உங்களுக்கு கொண்டு தர போகிறதில்லை. எல்லாருக்கும் கொடுக்கறது தான் உங்களுக்கும் கிடைக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக கிடைக்கும். அந்த வித்தியாசங்கள் என்னென்னு சொல்லி நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு வெளியிட்டேன். அதோட சொல்லணும், இந்த மாஃபியா கும்பலுக்கு தலைவராக இருந்து செயல்படக்கூடியவர் இந்த ரிஸ்மி ரியால்னு சொல்லக்கூடியவர். இவர் ட்ரெவலர் குளோபல் டெஸ்டினேஷன் சொல்லி ஒரு கம்பெனியை நடத்தி வரக்கூடியவர். இவருக்கும் கோட்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இவருடைய மகனுக்கும் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அது த ட்ரெவலர் குளோபல். அதுக்கு 40 கோட்டாக்களை வாரி வழங்கியிருக்கிறாரு இப்ராஹிம் அன்சார். இவர் தான் ஹஜ் டூர் அசோசியேஷனுடைய தலைவர், நேர்மையின் சிகரத்தின் அடுத்த கட்டம்னு சொல்றாங்க. இவர் நேர்மை தவறாம நடக்கக்கூடிய ஒன்று தான் மக்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய. ஆனா ஹஜ் முகவர்கள் அத்தனை பேருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு லைசன்ஸ் சொல்லுவோமே, ஆனா இவருக்கும் குறுகிய கொஞ்சம் பேருக்கும் ரெண்டு ரெண்டு லைசன்ஸ் இருக்குது, டபுள் டபுள் லைசன்ஸ். அப்ப இந்த பக்கத்துலயும் ஒரு கோட்டா, அந்த பக்கத்துலயும் ஒரு கோட்டா. இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப இந்த ரிஸ்மி ரியாலுடைய குற்றங்களை தட்டி கேட்க மாட்டீங்களா? தட்டி கேட்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா இந்த ரிஸ்மி ரியால் தான் வந்து ஹஜ் கமிட்டிக்கு தண்ணி சப்ளை பண்றவர். வெக்கமா இல்லையா? இவங்க கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கணுமா? அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, அரசாங்க சம்பளத்துல இருக்கீங்க, மக்கள் வரி பணத்துல இருக்கிறீங்க, இருந்து கொண்டு கையேந்தி பிச்சை கேட்கறீங்க தண்ணிக்கு கூட. நான் சொல்றது இந்த தண்ணி இல்ல, குடிக்கிற தண்ணி. அப்ப எங்க உருப்பட போகுது? திருட்டு சின்ன சின்ன விஷயத்துல இருந்தே ஓடிக்கொண்டிருக்குது. இவங்க ரத்தத்தோட ஊறி போச்சு அந்த திருட்டு. ஊழலுக்கு எதிரான ஒரு கூட்டம், ஆனா ஊழல்ல தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சது. நாங்க நேர்மையானவங்க சொல்லிக்கொண்டு மட்டும் தெரிய வேண்டியதுதான். ஆனா ஊழல்வாதிகள்ன்றது இப்ப தெக்க தெளிவா உங்களுக்கு விளங்கும். இப்ப இந்த ஹஜ் பயணத்தை ABCDன்னு சொல்லி 4 விதமா வகைப்படுத்துறாங்க. முத்தவஃப் சார்ஜஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குதானே, அதுதான் ஹஜ்ஜுடைய உண்மையான ஆக்சுவல் சார்ஜஸ். இதுல ஏ அப்படின்னு சொல்ற கேட்டகரிக்கு 7130 ரியால் தான் காஸ்ட் ஆகுது. பின்னு சொல்லக்கூடிய கேட்டகரிக்கு 5807 ரியால் தான் காஸ்ட் ஆகுது. ஆதாரங்களை பாருங்க. சின்னு சொல்ற கேட்டகரிக்கு 3162 ரியால் தான் உண்மையான காஸ்ட். டி கேட்டகரிக்குள்ள இலங்கையிலேருந்து ரொம்ப பேர் போறதில்லை, அதனால அதை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. அப்ப இதுதான் உண்மையான காஸ்ட். இதை வந்து நீங்க இன்னைக்கு மதிப்பீடு எவ்வளோன்றதை போட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். நான் வேணா அதையும் சொல்லிடுறேன். அப்போ இந்த சி கேட்டகரி எடுத்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லா செலவோடையும் சேர்த்து இந்த ஹோட்டல் சார்ஜஸ், டிக்கெட், ஆலிம்களுடைய சார்ஜ், உங்கள் சாப்பாடு செலவு, சர்வீஸ் சார்ஜ் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 14 லட்சத்தில் முடியுமா? இவங்க நார்மலான ஹோட்டல் கொடுத்தா ஒரு 13 லட்சத்தில் முடியுது. இல்லை கொஞ்சம் மிடிலான ஒரு ஹோட்டலை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் 14 லட்சத்தில் முடியுது. டாப் கிளாஸ் ஹோட்டல்ஸை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் 15 லட்சத்தில் முடியுது. ஆனால் இவங்க சி கேட்டகரிக்கு உங்ககிட்ட 24 லட்சம் வரையுமே சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம், எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் இது. 9 லட்சம் உங்கள் பணத்தை உங்களிடத்துலேருந்து உருவி எடுக்கிறாங்க. ஏற்கனவே இப்போ நான் சொன்னது இவங்க சர்வீஸ் சார்ஜையும் சேர்த்து தான் அந்த விலையை. ஆனாலும் நான் சொன்னதை விடவும் கிட்டத்தட்ட 9 லட்சம் வரைக்கும் உங்ககிட்டேருந்து உறிஞ்சி எடுத்துடுறாங்க. 15,10,000 அப்படின்னு சொல்லி கோட் பண்ணவனை அப்படியே தள்ளி விட்டுடுறாங்க. இல்லை 16 லட்சம், 17 லட்சம், 18 லட்சம், மேக்சிமம் ஒரு 20 லட்சம்னு சொல்லுவேன், அது வரையும் இருக்கக்கூடியவனை இவங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க. இவங்க உங்களுக்கு காட்டக்கூடிய வழி தவறு, நாங்கள் சொகுசு அவங்களுக்கு எல்லாத்தையும் காட்டித்தரோம்னு சொல்லி விலைகளை அதிகப்படுத்தி அதே இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. இதுதான் இந்த மாஃபியாக்கள் செய்யக்கூடிய வேலை. இதை தொடர்ந்து இன்னும் பல மாஃபியாக்கள் இருக்குது, அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து நாங்கள் பி கேட்டகரிக்குள்ளே போவோம். பி கேட்டகரிக்கும் இந்த சி கேட்டகரிக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை. கொஞ்சம் சொகுசாக உட்காரலாம். ஆனால் சொர்க்கத்துடைய காற்று வந்து கிடைக்க போகிறதில்லை. இந்த சிக்கும் பிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளோன்னு சொன்னால் வெறும் 2.5 லட்சம் இலங்கை மதிப்பீடு படி. ரியாலில் பார்த்தோம்னு சொன்னால் 2645 ரியால் தான் வித்தியாசம். ஆனால் இந்த பி கேட்டகரியில் உங்களை கூட்டி போகிறோன்னு சொல்லி உங்ககிட்ட அறவிடுறது எத்தனை? சுமார் 30-35 லட்சம் இருக்குமா? இல்லை 40 லட்சம் கொடுத்துருப்பீங்களா? தெரியாது. அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் ஆகுது. உங்களை டாப் கிளாஸ் ஹோட்டலுக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சு உங்களை அழகு பார்த்தாலும் 17.5 லட்சத்தை அவங்க தாண்ட மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட வாங்குறது 35, 37, 38, சிலவங்க 30 ஈவிறக்கம் பார்த்து அப்படி பார்த்தாலும் சுமார் 17.5 லட்சம் இல்லை ஒரு 15 லட்சம் அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் இருக்குது. அதுக்கு அடுத்து நாங்கள் பிக்கும் ஏக்கும் கொஞ்சம் வித்தியாசத்தை பார்த்தோம்னு சொன்னால் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை, வெறும் இலங்கை காசுக்கு 1 லட்சம் ரூபா தான். 1323 ரியால் தான் வித்தியாசம். பியில் உங்களுக்கு என்ன புஃபே சிஸ்டம் இல்லை, ஏல புஃபே சிஸ்டம் இருக்குது. அடுத்தது பிக்கும் ஏக்கும் ஒரே சலுகைகள் ஒன்று தான். ஆனால் சார்ஜ் பண்ணுறது எவ்வளோ? 40 லட்சம், 41 லட்சம், 42 லட்சம், பிளாக் மார்க்கெட்டில் 45 லட்சம். எவ்வளோ பெரிய அநியாயம். செலவு எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? உங்களை டாப் கிளாஸ் ஹோட்டலில் கொண்டு போய் உட்கார வச்சாலும் அவங்க உங்களுக்காக செலவு பண்ண போகிறது வெறும் 18,50,000 மட்டும்தான். அப்போ எத்தனை லட்சத்தை அவங்க உங்களிடத்துலேருந்து பிடுங்குறாங்க? எத்தனை லட்சத்தை நீங்கள் பறி கொடுக்குறீங்க? கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா? இல்லை இந்த மாஃபியாக்கள் கொஞ்சமாவது உங்களை பற்றி சிந்திச்சு பார்த்துருக்குறாங்களா? ஆனால் ஹாஜிகள் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்கன்ற பேர் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. யூதர்களை விடவும் கேவலமாக செயல்படக்கூடியவங்க தான் இவங்கன்னு என்னுடைய பார்வை சொல்லுது. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க உண்மையான செலவு எவ்வளோ, உங்ககிட்ட எவ்வளோ இவங்க வசூல் பண்ணுறாங்க, உங்ககிட்ட வசூல் பண்ணுறதை வச்சு இவங்க எத்தனை கோடியை ஆதாயமாக ஈட்டுறாங்க. இப்போ 3500 ஹாஜிகளுக்குரிய கோட்டாக்கள் வழங்கப்பட்டு இன்னும் 500 கூட்டித்தாங்கன்னு வேற கேட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க செலவிடுற கணக்கையும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயத்தையும் கணக்கு பண்ணி பாருங்க, எத்தனை நூறு கோடிகள் இவங்களிடத்துல வந்து சேருதுன்னு சொல்லி. சுமார் 400 கோடிகள் இவங்க ஆதாயமாக பெறுறாங்கன்னு சொல்லுங்களேன். அப்போ இந்த 400 கோடியில ஒரு 10% அப்படின்னு ஒதுக்கி இந்த இப்ராஹிம் அன்சாருக்கு கொடுத்தாலோ ராஜபக்ஷ குடும்பத்துக்கு கொடுத்தாலோ 40 கோடி போயிடும். 10ஓட நிறுத்துவாங்களா? 10% போதும்னு சொல்லுவாங்களா? இல்லையே. நீங்கள் 400 எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு 200 தள்ளிடுங்கன்னுவாங்க. அப்போ இவங்களை வச்சு உங்களை பகடக்காய ஆக்கி பெரிய ஒரு உழைப்பையும் பெரிய ஒரு தவறையும் செய்கிறாங்க. நம்பிராதீங்க, இவங்க நேர்மையானவங்க இல்லை. ஈச்சப்பழத்தை திருடி தின்னக்கூடியவங்க, வகுப் பண்ணப்பட்ட சொத்துக்களை திருடி தின்னக்கூடியவங்க. ஹஜ்ஜை மட்டும் விட்டு வைக்க மாட்டாங்க. அது ஒன்றும் விதிவிலக்கு இல்லை. இந்த ஹஜ் கமிட்டி தலைவர் இப்ராஹிம் அன்சார் நான் சுத்தமானவன், நான் நேர்மையானவன், நான் உண்மையானவன், நான் அல்லாவுக்கு பொதுவானவன் அப்படின்னு தான் சொல்லுவார். புத்த சாசன அமைச்சர், இந்த ஹஜ் கமிட்டிக்கு இப்போ தலைவராக இருக்கக்கூடியவர் விதுர விக்ரமநாயக், அவருடைய முகத்துல தாடி இருக்குது. இந்த அன்சாருடைய முகத்துல ஒரு புல்லு துண்டு சரியில்லை, ஃபுல் கிளீன் ஷேவ். அப்பவே நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும் இவர் யாருன்றது. நான் நேர்மையானவன் என்று சொல்லி இவர் ரூமை மூடி கண்ணாடிக்கு முன்னாடி நின்று சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். திருட்டுக்குரிய மொத்த அடையாளமே இவர் தான். அப்ப நீங்க எப்படி உங்களை நேர்மையானவர், நான் நீதமாக தான் நடப்பேன் அப்படின்னு சொல்றீங்க? அது போய் பித்தலாட்டம். உண்மையிலுமே ஹாஜிகள் பாவம். இந்த ஹஜ் கமிட்டின்னு சொல்றது ஒண்ணுக்கும் இல்லாத ஒண்ணு. ஹாஜிகளுடைய தலை விதி உங்க பின்னாடி வரணும், வேற என்ன செய்ய? ஆனா கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும், ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்க போகணும். 2023 வரைக்குமே ராஜபக்ஷ குடும்பத்தை கைக்கூலியா இருந்த இந்த இப்ராஹிம் அன்சார் இப்போ ரணிலுக்கு கைக்கூலியா இருந்து வராரு. என்னிடத்துல ஒன்றுமே இல்லை. 2022 ஹஜ்ஜுக்கு போறதுக்குரிய வசதி என்னிடத்துல இல்லை, டிக்கெட் வாங்குறதுக்குரிய பணம் இல்லைன்னு சொல்லி பொய்ய சொன்னார். ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, 60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு போக முடியாது, அதனால நான் போவில்லைன்ற காரணத்தை அவர் சொல்லல. நான் ஏழை அப்படின்னு இவர் காட்டுறாரு. மன்னார்ல அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு வந்து மைதானமா? இந்த புத்தளத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடும் சொத்துக்களும் வந்து மண்டபமா? இல்ல மாபோலையில் இருக்கக்கூடிய வீடு வந்து என்ன யாரும் வந்துட்டு போகக்கூடிய சத்திரமா? இப்படி பல கேள்விகள் எங்களுக்கு எழுப்பலாம். நாங்கள் முட்டாள்கள் இல்லை இப்ராஹிம் அன்சார். நீங்க நேர்மையா செயல்படுங்க. இந்த மாஃபியாக்கள் யாருன்றதை அடையாளப்படுத்துங்க. சுப்ரீம் கோர்ட் கைட்லைன் படி உங்களுடைய செயல் திட்டங்களை கொண்டு வாங்க. பித்தலாட்டங்கள் தில்லாலங்கடிகளை பண்றதை விட்டுருங்க. விமர்சனங்களுக்கு ஆளாவாதீங்க. ஹாஜிகளுடைய பாவத்தை தோல்ல சுமக்காதீங்க. ஹாஜிகளை ஏமாத்தாதீங்க. பித்தலாட்டங்கள் பண்ணாதீங்க. அவங்களுக்கு நியாய விலையை செஞ்சு கொடுங்க. ஏஜென்ட்மாருக்கு இதுதான் நீங்க எடுக்கணும்னு சொல்லி ஒரு விலையை நிர்ணயிங்க. ஏன்னு சொன்னா இந்த ஹாஜிகள் பெரிய ஒரு கனவோட போறாங்க. களவெடுத்த பணம் இல்லை, இது அத்தனையுமே அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய வேர்வை. அதை கொள்ளை அடிச்சிடாதீங்க. அதை கொள்ளை அடிக்கிறதுக்குரிய கூட்டத்தை நீங்க தயார் செஞ்சிடாதீங்க. கொள்ளையடிச்சு கொண்டு வரக்கூடிய கூட்டத்தை நான் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறேன், நீங்க தேடி பாருங்க. நீங்க நேர்மையானவராக இருந்தால் ஒரு சரியான முடிவை பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு ஒரு தீர்ப்பா வழங்குங்க. அவங்களுக்கு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட விலையை அறிமுகப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். என்னுடைய பயணம் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.